நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நேரே போனோம் அப்படின்னா ராமேஸ்வரம். நம்ம வந்து பாம்பன்லேருந்து வந்தோம். இங்கே வந்து விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டுக்கு போயிட்டு திரும்ப இந்தியா வரும்போது ராமநாதபுரத்தில் இருக்கிற அந்த ராமேஸ்வரம் கடற்கரையில் தான் வந்து இறங்கினார். அந்த இடம் வந்து இங்கே இருக்குது. நம்ம அதை போய் பார்க்கலாம். இப்படி திரும்புறது கேர்ஃபுல்லாக திரும்பணும், இல்லைன்னா சிக்கலில் விட்டுரும். ஏன் விவேகானந்தர் மடம் எப்படி போனோம்?
ஆ,
விவேகானந்தர் மடம்
விவேகானந்தர் மடமா இதுக்குள்ளே
எவ்வளோ தூரம் இருக்கும்?
ஒரு 2 கிலோமீட்டர் வரும் கடற்கரை.
சரி, நன்றி. இந்த கிராமத்துக்குள்ளே லெஃப்ட்டு போனோம் அப்படின்னா விவேகானந்தர் மடம். இங்கே இருக்கிற நம்ம மக்களே இங்கே நிறைய பேர் இங்கே வந்திருக்க மாட்டாங்க. இந்த கிராமம் சூப்பராக இருக்கும், உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாமே மீனவ கிராமம்தான். ராமநாதபுரத்தோட மன்னர் போக வேண்டிய மாநாட்டுக்கு அந்த மன்னர் வந்து விவேகானந்தரை அனுப்பி வச்சார். விவேகானந்தர் வந்து இறங்கின இடம் இங்கே இருக்கிற விவேகானந்தர் மடம். அதுக்கு பேரே விவேகானந்தர் மடம்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த ஊருக்கு பேர் என்னென்னு சரியாக தெரியல எனக்கு. இப்படி உள்ளே போகணுன்னா லாஸ்ட்டில் கடற்கரையோரம் அது இருக்கும். ஒரு ரயில்வே கேட்டு வரும். ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணி நம்ம போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட்டு போனால் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன், ரைட்டு போனால் ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷனு. வாலாந்தரவை, பாம்பன் மண்டபம், வாலாந்தரவை, ராமநாதபுரம் அந்த ரயில்வே ஸ்டேஷனு. இங்கே பாருங்கள், இங்கே பெரும்பாலும் வரிச்சி தான் வச்சுருப்பாங்க. அதாவது பனை மட்டைகளை வச்சு கட்டப்படுற வரிச்சி வேலி தான் இருக்கும். காங்கிரீட் சோறா இல்லை வேறு ஏதோ போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ வரிச்சி இங்கே வந்து இதுக்கு பேர் வரிச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. சங்கமம் மீன்பிடி வலை தொழிலகம், நிறையா கம்பெனிஸ் உள்ளே இருக்குது.
நல்லா பச்சை பசேர்னு இருந்தாலும் அங்கங்கே கருவேல மரங்கள் எக்கச்சக்கமாக முளைச்சி கிடக்குதுங்க. அதுதாங்க இந்த ஏரியாவை நிறைய பாழ்படுத்துறது. அதை மட்டும் அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகை பண்ணிட்டாங்க அப்படின்னா ராமநாதபுரம் சூப்பராயிரும். ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, ராம்நாட்டில் கருவேல மரத்தை அழிச்சிட்டா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை யாரா அழிக்கிறது அப்படின்னுட்டு. அதை வச்சு தான் அரசியலே போகுது. கரெக்டாக தான் போகிறேனா இல்லை எதுவும் தப்பாக போகிறேனான்னு தெரியல, பார்க்கலாம். ஈச்ச மரம் ஒரு சைடு, ஒரு சைடு தென்னை மரம், பனைமரம், தோட்டங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. வீடு பாருங்கள், அங்கங்கே ஒவ்வொரு வீடு. இங்கே மக்கள் இருக்காங்களான்னு தெரியல. இருக்காங்கங்க, மக்கள் இருக்காங்க. மீன்பிடி தொழில் பண்ணுற மக்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க போல். குருசடை ஐலாண்ட் எக்கோ டூரிசம்க்கு இங்கே தான் போகணுமா? குந்துக்கால் செல்லும் வழி. ஓகே, என்னடா இது ஒரு 2 கிலோமீட்டர்னாரு, இது என்ன தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் கான்செப்டாக போய்கிட்டே இருக்குது. ஆஹா, தப்பாக எதுவும் போகிறோமா? எங்கே போகிறோம்னு தெரியாமல் போகிறோம்னு நினைக்கிறேன். குருசடை ஐலாண்ட் எக்கோ டூரிசம் பார்ப்போம். நம்ம ஊர். தம்பி விவேகானந்தர் இல்லம் எப்படா போகிறது? இங்கிட்டு தான் போகணுமா? எவ்வளோ தூரம் இருக்கும்? எவ்வளோ தூரம் இருக்கும்? உன் பேர் என்ன? Thank you. Road ஏறி இறங்குகிறது. அதாவது இதெல்லாம் மணல் திட்டுகளுங்க. இந்த மேடு வந்து மணல் திட்டு, பள்ளம் வந்து முன்னாடி நீரோட்டமான இடமா இருக்கலாம். இந்த மாதிரி மணல் திட்டுகள் தான். காற்றில் கூட இந்த மணல் திட்டுகள் வந்து அதாவது காற்றோட வேகம் இல்லை நீரோட வேகத்தை குறைக்கிறது வந்து இந்த மணல் திட்டுன்னு எங்கேயோ படிச்சிருக்கேன்.
இது வந்து கடற்கரைக்கு போகிற ஷார்ட்கட் ரூட்டு. தூரத்தை தெரியுது பாருங்கள், கடல் ப்ளூ கலராக வானமும் நீரும் கலந்த கலவையாக தெரிகிறதல்லவா, அதுதான் கடல். இவ்வளோ தென்னை மரங்கள் இருக்குது. தென்னை மரங்களுக்கு தண்ணி பாய்க்கிறாங்களா இல்லையானே தெரியல. அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. Eco tourism. விவேகானந்தர் நினைவுகள்லாம் எப்படி போகணும்? இது கடல், இது நிறைய போக சொல்கிறாங்க. கப்பலடியான் குந்துக்கல் முனியசாமி ஆலயம். ஓகே, ஒரு கோவில் இருக்குங்க. வேற மாதிரி வேற மாதிரி. செக் போஸ்ட்டு போட்டிருக்காங்க. டூரிஸ்டெல்லாம் வர்றாங்க. என்ன கோவில்னு தெரியல. இங்கே ஒரு கோவில் இருக்குது. அங்கே பாருங்க, ஹார்பரே இருக்குங்க. இங்கே ஒரு கேங்கே உட்காந்துருக்காங்களேங்க. ஓகே, எதுவும் தெரியல. உள்ளே போய் விவேகானந்தர் மணிமண்டபம் குந்துக்காலில் நடைபெறும் ஒளியும் ஒளியும் காட்சியை காண அன்புடன் வரவேற்கிறோம். வச்சாங்க பாருங்க ஆப்பு. அடல்ட்டு 100 ரூபா, சில்ட்ரன் 50 ரூபா. நேரம் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். விவேகானந்தர் மெமோரியல் குந்துக்கால். ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம். இது உள்ளே போனோம் விவேகானந்தர் இல்லம்ங்க. இங்கேருந்து எது எது என்னென்ன கிலோமீட்டர் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை இதில் காமிச்சிருக்காங்க. ஸோ பக்கத்தில் டீ கடை இது எல்லாமே இருக்குது, பயன்படுத்திக்கலாம். ஆக்சுவலாக இங்கே தான் விவேகானந்தர் முதல் முறையாக சிக்காகோ மாநாட்டுக்கு போயிட்டு வந்து இறங்குனார். மன்னர் விவேகானந்தரோட பாதம் தரையில் படக்கூடாதுன்றதுக்காக மன்னர் வரவேற்றிருக்காரு. மன்னர் முதுகில் வச்சு வரவேற்றாரா இல்லை கை கொடுத்து வரவேற்றாரான்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த இடத்துக்கு பேர் குந்துக்கால். சரிங்களா? உள்ளே இருக்கு பாருங்கள், இதுதான் அந்த விவேகானந்தர் நினைவு இல்லம்.
அங்கே ஹார்பர் இருக்குது, அங்கேயும் போகலாம் நம்ம. 5 rupees entrance ticket ஐயாட்ட வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதான். இங்கே பழைய ஹார்பர் இங்கே தானே இருந்துச்சு, அந்த சைடில். இதே தான் பழைய ஹார்பரா? 63க்கு அப்புறம் காலி. 64. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்க்கலாம். ஷூவை கழட்டிடணும், செப்பல் பண்ணி கழட்டிடணும். கேஜி அங்கே வச்சாச்சு, ஷூவை அங்கே கழட்டி விட்டாச்சு. ஒரு ஆளுக்கு 5 ரூபா தான் டிக்கெட்டு. இதுதான் பழைய ஹார்பர். 1964ஓட காலி. இங்கே தான் மன்னர் விவேகானந்தரை வரவேற்றார். எப்படி மெடிடேஷனல் ஹால் இருக்குது. பாஸ்கர சேதுபதி மன்னர் அவர் தான் விவேகானந்தரை வரவேற்றவர். விவேகானந்தர் அவ்வளோதான். மேலே வந்து விவேகானந்தரோட போதனைகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஃபுல்லாக விவேகானந்தரோட போதனைகள் இருக்குது. நண்பர்கள் யாராவது இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய இடங்கள். இந்த மாவட்டத்தில் இருந்துக்கிட்டே நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். மன்னர் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. ராஜஸ்தானில் உள்ள ஆழ்வார் என்ற ஊரில் மகாராஜா மேற்கத்திய சிந்தனையின் தாக்கத்தினால் சிலை வழிபாட்டை கேலி செய்தார். அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். விவேகானந்தரோட எல்லா நிலையிலும் உள்ள புகைப்படங்கள் இங்கே இருக்குது. நேரம் கிடைக்கும் போது இந்த பகுதிகளுக்கு வாங்க. ஓகே, இதை பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே வெளியில் போயிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போகலாம். இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே அருங்காட்சியகம் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே கருத்து விளக்க மையம் அருங்காட்சியகம் ஒன்று இருக்குது. இங்கே போகிறதுக்கு தனி டிக்கெட்டுன்னு நினைக்கிறேன். ரொம்பலாம் ஒன்றும் இருக்காது. உள்ளே போகணுன்னா ரொம்பலாம் ஒன்றும் இருக்காது. நம்ம இங்கே நின்று பார்த்துட்டு அப்படியே போகலாம். பெரிய லெவலில் ஒன்றும் இருக்காது. இந்த கடல்வாழ் உயிரினங்களை பற்றின ஏதாவது ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கலாம், பவளப்பாறைகள் அந்த இதை பற்றின விளக்க படங்கள் இருக்கும். வேறு ஒன்றும் இருக்காது உள்ள. இது சிறுவர்களுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட விளையாட்டு திடல். குருசடை தீவுக்கு போட்டு போகுது பாருங்கள். அங்கே இருக்குது குருசடை தீவு. நம்ம அதையும் போய் பார்க்கலாம். மேலே போக முடியுமான்னு தெரியல. மேலே போக முடியும்னு சொன்னாங்கன்னா நம்ம மேலே போய் பார்க்கலாம். கேட்டு பார்க்கலாம் மேலே போக முடியுமான்ட்டு அவர்கிட்ட. மேலே போக முடியும்னு சொல்லிட்டாங்க. மேலே போயிட்டு உங்களுக்கு வியூ காட்டுறேன். கடல் வியூவை பார்க்கலாங்க மேலே வந்தால்.
இங்கே ஆரம்பித்து இப்படி போய் அங்கே போகிறாங்க. அது எல்லாமே மீன் வளர்க்குற இடங்கள். இதுதாங்க பழைய ஹார்பர். இங்கேருந்து தான் விவேகானந்தர் வந்து இறங்கின இடம் பழைய ஹார்பர். இப்போ இடிஞ்சு போய் கிடக்கு. இது வழியாக போகிறதுக்கு வழி இருக்குது போல். இங்கே பாருங்கள், சுவர் கிவர்லாம் இருக்குது பாருங்கள். இந்த செங்கல்லாம் அந்த காலத்தில் உள்ள செங்கலுங்க. போகிறதுக்கு வழி இருந்தாலும் அப்படி வந்து பார்க்கலாம். அப்படியே விவேகானந்தர் மண்டபத்தை ஒட்டி சைடில் வந்தோம் அப்படின்னா கடற்கரைக்கு போகிற வழி இருக்குது. இங்கே தான் பழைய ஹார்பர். நான் மேலேருந்து காமிச்சிருப்பேன். பழைய ஹார்பர் இருந்த இடம் இதாகி இருக்குது, சிதிலமடைஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். 1964 நடந்த புயலில். அதை உங்களுக்கு இப்போ நான் காட்டித்தரேன். எப்படி சூப்பராக இருக்கா? எல்லாம் இப்போ இந்த கடல் தண்ணி உள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக கல் போட்டிருக்காங்க. அந்த தீவுலாம் அதான் ஃபஸ்ட்டு தீவுன்னு சொன்னாங்க. 21 தீவு இருக்குதான். அதுதான் ஃபஸ்ட்டு தீவு. அது அலௌடு இல்லையா இப்போதைக்கு? இதுதான் அலௌடு இருக்குன்னு நினைக்கிறேன். மீனவர்களுக்கும் தீவு உள்ள அலௌடு கிடையாது. தீவை சுற்றி போய் மீன் பிடிச்சிப்பாங்க போல். பழைய ஹார்பர் 64 இதில் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் கொக்கு இந்த கலரில் நான் இங்கே தாங்க பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமாக. கருப்பு கலர் கொக்கு யாராவது பார்த்துருக்கீங்களா? பாருங்க, கருப்பு கலர் கொக்கு எவனுமே பார்த்துருக்க முடியாது. வித்தியாசமாக இருக்குது. அது எல்லாமே அதோட மிச்ச எச்சங்களுங்க. ஹார்பரோட மிச்ச எச்சங்கள் அது எல்லாமே அங்கே வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, விவேகானந்தர் இல்லம், குந்துக்கல் வலசை. குந்துக்கால் வலசையா குந்துக்கால் மண்டபமான்னு தெரியல. இதுதான் விவேகானந்தர் நினைவு இல்லம். இந்த விழாவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் விழாக்கள் சந்திக்கலாம்.